எஸ் சார், பேச ஆரம்பிங்க.
வணக்கம் தணிகை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு சைட்ல இருக்கும். அதுவும் நம்ம கஸ்டமர்ஸ்லாம் கேட்டதுனால சவுத்ல ஒரு சைட் போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே நம்ம ஒரு சைட் 3 வருஷம் முன்னாடி கொடுத்துருக்கோம், இதே நெல்லிக்குப்பம் ரோட்ல. ஆனா ஆன் ரோட்ல கொடுங்க, ஒரு 100 மீட்டர்ல கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால ஒரு 100 மீட்டர்ஸ் வாக்கபிள்ல நம்ம கொடுத்துருக்கோம் நெல்லிக்குப்பம் போற ரோட்ல. இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம திருப்போரூர் கோயில்ல இருந்து 8 கிலோமீட்டர்ல வந்துடலாம் சைட்டுக்கு. ஸோ இந்த இடத்த பத்தி இன்னொன்று சிறப்பம்சம் சொல்லலாம்னா, விஐடி கண்டிகையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் நம்ம சைட்டுக்கு அக்சஸ் பண்ணி வந்துடலாம். ஸோ என்னடா வர வழியில ஃபுல்லாக 1700, 1800, 1900 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க நம்ம டீம்ல. ஸோ உங்களுக்கு வந்து இன்னைக்கு நாங்கள் சொல்ற இதுதான். இன்னைக்கு ஒரு ரோட்டு கடையில் சாப்பிட்றீங்க, இட்லி 3 ரூபா இருக்குன்ட்டு. அதே ஒரு வசந்த பவன்ல போய் சாப்பிட்றீங்க, 30 ரூபா இருக்குன்ட்டு. என்ன வித்தியாசம்னா, நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னு சாப்பிட்றோம். அது மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சொத்து வாங்கி போடணும், ஒரு பிராண்டட் கம்பெனியில வாங்கி போடணும் அப்படின்னா, இன்னைக்கு 36 வருஷம் தணிகை வந்து நம்பர் 1 இருக்காங்க வட சென்னையில. இவங்க வந்து இன்னைக்கு சவுத்துல பாத்தீங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர் போயிட்டு இருக்காங்க. சவுத்துல ஏற்கனவே ஒரு 3000 பிளாட் கொடுத்து நம்பர் 1 அச்சரப்பாக்கத்துல லேண்ட் ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். மதுராந்தகம் இதே கூடாஞ்சேரியில நம்ம கொடுத்துருக்கோம். அதுல ஒரு 4 வீடு வந்துடுச்சு. ஸோ நம்ம தேர்ந்தெடுத்து டாக்குமெண்ட் கிளியரா இருக்கா, ஒரு 100 வருஷம் சொத்து நல்லா இருக்கா, நம்ம வாரிசுகளுக்கு ஒரு நல்ல சொத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்க இந்த இடம் தான் இந்த கோமதி அம்மன் நகர். இங்க பாத்தீங்கன்னா லீகல் ஒப்பீனியன் நம்பர் 1ல இருக்கு. ஸோ மற்ற நகர்லாம் வந்து நான் குறை சொல்லலை. இங்க பாத்தீங்கன்னா கூடாஞ்சேரியில மேக்ஸிமம் எப்படி பண்றாங்கன்னா, எல்பி அப்ரூவ்னு சொல்லிட்டு ஒரு லேண்டை வந்து பட்டா லேண்டை வந்து போட்டு ஒரு அப்ரூவல் மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ அதை நம்ம செக் பண்ணாம ஒரு பில்டர் வந்து வாங்கி கொடுத்த சைன்ல நம்ம கட்டிடுறோம். ஸோ ஆனால் நம்ம நாளைக்கு வந்து இன்னொருத்தருக்கும் விற்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ ஒரு முறையா வந்து ரெகுலேஷன் ஆக்ட் வாங்கி பண்றதில்ல. நம்ம நிறுவனம் அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து தரமா பாத்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வந்து பிரிச்சு நல்லா ஒரு இது பாருங்க, டாப் அப் ரோடுல இருந்து எல்லாமே பக்கத்துல வீடுங்க மத்தியில நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் மற்றவங்களுக்கு நமக்கு வித்தியாசம். நாளைக்கு நம்ம வாங்கி கொடுத்து கஸ்டமர் வந்து பாண்டிங் ஆகணும், வித்தா போகணும்னு சொல்லிட்டு போற கம்பெனி கிடையாது. நம்ம அவங்களோட வாரிசுக்கும் நம்ம சர்வீஸ் பண்றோம். ஏன்னா அப்பா பார்த்து பையன் தலைமுறை தலைமுறையா பண்ற நிறுவனம் நம்ம தான். ஸ்டாஃபுங்களும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையா ஒர்க் பண்றாங்க. ஸோ இது மாதிரி ஒரு நிறுவனத்துல நீங்க வந்து இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க. வர 23 சைட் லான்ச் இருக்கு. ஸோ தயவு செய்து இந்த வீடியோ எத்தனை பேருக்கு ஃபார்வர்ட் பண்றீங்களோ ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஒரு நம்பர் 1 நிறுவனத்துல, அதுவும் நல்ல சொத்து உள்ள லீகல் ஒப்பீனியன் நம்பர் 1ல இருக்கிற நிறுவனத்துல நீங்க லேண்ட் வாங்க போறீங்க, மிஸ் பண்ணாதீங்க. வர 23 உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் கூப்பிட்டு வாங்க. இது பக்கத்துலேயே அந்த காம்பவுண்ட் தெரியுது பாருங்க, அங்க வந்து பேஸ் 2 போட போறோம். ஸோ இது மாதிரி ஒரு வளர்ச்சி உள்ள ஒரு இடத்துல உங்க குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சொத்து வாங்கி போடுங்க. நன்றி. ஓகேவா சார்? ரொம்ப நேரம் அது சொல்லியிருந்தாங்க, அது நம்ம சொல்லிட்டாங்க.
ஓகே சார்.
ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்கல்ல.
இந்த வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் வணக்கம்.
இந்தாங்க.
இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சார் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ எந்த ஒரு இடம் வந்து உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல வந்து ரொம்ப அப்ரிஷியேட் ஆகும்னா, பக்கத்துல காலேஜஸ் இருந்ததுன்னா அந்த இடங்கள்லாம் வந்து ரொம்ப அதிக அளவில் அப்ரிஷியேட் ஆகும். நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் தூரத்துல உங்களுக்கு ரெண்டு விதமான காலேஜ் இருக்கு. ஒன்னு Apollo Arts and Science College இருக்கு, நீங்க வர வழியில பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல வந்து Sri Sathya Sai Medical College and Hospital இருக்கு. இந்த ரெண்டு காலேஜ்ல இருந்தும் நம்ம சைட்டுக்கு வந்து 5ல இருந்து 10 நிமிஷம் தூரத்துல வந்துடலாம்.
அண்ட் then sir சொன்ன மாதிரி இந்த நெல்லிக்குப்பம் மெயின் ரோட், அந்த மெயின் ரோடு இந்த லொகேஷன் நேம் வந்து கீழூர் சொல்லுவோம். நெல்லிக்குப்பம் பக்கத்தில் இருக்க கீழூர், அந்த காலேஜ் இருக்கிற இடம் வந்து அம்மாப்பேட்டை. ஸோ அங்கேருந்து நம்ம இடத்துக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு ஷார்ட் டைம்ல வந்துடலாம். நெல்லிக்குப்பம் மெயின் ரோட்லேருந்து நம்ம இடத்துக்கு வந்து ஜஸ்ட் நடந்து வர தூரம் தான். நம்ம சைட்லேருந்து நடந்து நீங்கள் வெளியில போனீங்கன்னா அதிகபட்சம் 2 நிமிஷம் கூட ஆகாது. 2 நிமிஷத்துல நீங்கள் வந்து மெயின் ரோட் ரீச் பண்ணலாம். மெயின் ரோட் ரீச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு கோவில் இருக்கும். கோவிலுக்கு எதிர்த்த மாதிரி வந்து கீழூர் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் நடந்து வர தூரத்தில் இருக்கும். ஸோ ஃபியூச்சரில் உங்களுக்கு அப்ரிசியேஷன் வந்து இது ஒரு ஷார்ட் டைம்ல இது வந்து பல மடங்கு இருக்கும். அண்ட் சார் சொன்ன மாதிரி இது ஏற்கனவே வந்து இங்கே சில லேஅவுட்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அங்கே ரேட்லாம் வந்து ரொம்ப குறைவுன்ற மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே வந்து ரெக் அப்ரூவல்னு சொல்லுவாங்க. நம்மளது வந்து original DTCP and RERA approved. Bank loan உங்களுக்கு வந்து இந்த லேண்டுக்கு 75% வரைக்கும் பேங்க் லோன் போகலாம். வீடு கட்டுற மாதிரி இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு வந்து 90% வரைக்கும் நம்ம லோன் கொடுக்குறோம். ஸோ ஃபேஸ் 1, ஃபேஸ் 2 ரெண்டு விதமாக நம்ம இது கொடுத்துருக்குறோம். ஃபேஸ் 1 வந்து இப்போ இதில் வாங்குற எல்லாருமே அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பீங்க. ஏன்னா ஃபேஸ் 1உடைய ரேட்டு வந்து நம்ம 2575 ரூபா போட்டிருக்கிறோம். ஸோ ப்ரீ லான்ச் ஆஃபர் ப்ரைஸும் இருக்குது. ஸோ நீங்கள் சைட்டுக்கு நேரில் வரும்போது அது என்ன ஆஃபர் ப்ரைஸ்ன்றது சொல்லுவாங்க. இதுக்கடுத்து ஃபேஸ் 2 நம்ம அப்ரூவல் கொடுத்துருக்குறோம். ஃபேஸ் 1 முடிஞ்சு ஃபேஸ் 2 ஸ்டார்ட் ஆகும்போது கண்டிப்பாக இந்த ப்ரைஸை விட ஒரு 200 ரூபாலேருந்து 300 ரூபா கூடுதலாக இருக்கும். ஸோ ஃபேஸ் 1 வந்து இந்த எர்லி பேர்டு ஆஃபராக வந்துட்டு இதில் வாங்குறவங்களுக்கு ஒரு 75 ருபீஸ் நம்ம அதிகபட்சமாக டிஸ்கவுண்ட் கொடுத்து 2500 ரூபான்ட்டு நம்ம ப்ரீ லான்ச் ஆஃபர் ப்ரைஸ்ன்னு இந்த ப்ரைஸை புக் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஃபேஸ் 2வில் வாங்குற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஃபேஸ் 1ல நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
சார், எத்தனை பிளாட் இங்கே இருக்குது போட்டிருக்கோம்? இந்த ரோடு எல்லாம் என்ன கலர்?
36 சொல்லுங்கள் சார், நீங்களே சொல்லுங்கள்.
நீங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் பேசுங்க
ஒன்றும் இல்லை, 36 ஃப்ளாட் தான் போட்டிருக்கோம். ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் 4 ஃப்ளாட் book ஆயிருக்கு. ஸோ ஒரு சண்டேக்குள்ளே வராமல் வந்தீங்கன்னா ஃப்ளாட் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் ஃபேஸ் 2வில் தான் வெயிட் பண்ணணும். ஓகேங்களா?
ரோடு பார்த்தீங்கன்னா 30 ஃபீட்டு
சார். ஜனா சார், நீங்கள் ஏதாவது அப்படியே பேசுங்க, ஆட் பண்ணிக்கலாம் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்க.
நீங்கள் ஏதாவது ஒரு 4 கண்டென்ட் பேசுங்க, வாங்க சார்.
சரி, ஓகே சார். ஸோ ரொம்ப பண்ணிங்க, பேசுங்க sir.
விஜய் விஜய் பேசுங்க. Madam பேசுவாங்க.
sir, இந்த சத்யசாய் ஹாஸ்பிட்டலில் வந்து 20 லட்ச ரூபா ஆப்ரேஷனா கூட ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அங்கே ஸ்டே பண்ணுறவங்களும் ரூம் வந்து 1000 ரூபாய்க்கு என்னமோ கொடுக்குறாங்க. பட் அங்கே கிடைக்க மாட்டேங்குது ரூம். அவங்க வெளியே சர்ச் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப கிட்ட இது 3-4 கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ இங்கே ஒரு 20-30 லட்சம் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுறதுக்கு அந்த அமௌண்ட்டுக்கு இங்கே லேண்டே வாங்கிடலாம். உங்களுக்கு அது ஃப்ரீ ஆகிடும் வீடு மட்டும் கட்டிட்டீங்கன்னா. ஸோ உங்களுக்கு இங்கேருந்து ஆப்ரேஷன் அங்கே போய் வரும்போதெல்லாம் ஃப்ரீயாகவே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கிடச்சிரும். ஸோ இது வந்து உலகத்தரம் வாய்ந்த ட்ரீட்மெண்ட். அங்கே நான் இருந்திருக்கேன், எனக்கு தெரியும். அதனால வந்து எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அந்த ஹாஸ்பிட்டலில். அது பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு வாங்குறவங்களுக்கு. நன்றி, வணக்கம்.
Super sir.
Vijay sir பேசுகிறீங்களா?
Madam.
So okay sir.